அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து தமிழ் சொசைட்டியில் திருக்குறள் முக்கியமான ஏரியா திருக்குறள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இறைமாட்சி அப்படின்ற அதிகாரத்துக்கு கீழே திரும்ப திரும்ப கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகேவா? இறைமாட்சி அப்படின்ற அதிகாரத்துக்கு கீழே ஒரு பத்து திருக்குறள் இருக்குது. இதில் திரும்ப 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 வருது. ஸோ அந்த வந்ததையும் சொல்லிடுறேன். இதில் மட்டும் பத்து பத்து திருக்குறளில் அஞ்சு திருக்குறள் ஆல்ரெடி கேட்டுட்டாங்க. ஓகேவா? மீதம் இருக்கிறது அஞ்சு தான். அதையும் நான் சொல்லிடுறேன். எது எது கேட்டாங்கன்னு சொல்லிடுறேன். ஓகேவா? எது கேட்கல அப்படின்றதையும் சொல்லிடுவோம். ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். தமிழ் சொசைட்டியில் இறைமாட்சி அப்படின்ற ஒரு அதிகாரம் திருக்குறளில் முக்கியமான ஒரு அதிகாரம். இது எங்கே இருக்குது அப்படின்னா செவன்த் நியூ தமிழ் புக்கில் ஃபஸ்ட் டைமில் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து என்ன திருக்குறள் அப்படின்னா படைக்குடி கூழ் அமைச்சு நட்பரன். ஒன்று படை, ஒன்று என்னது படை, ரெண்டாவது படைபலம் இருக்கணும், அது சொல்லுவோம்ல படை. அடுத்து குடி, ஓகேவா? அடுத்து கூழ்னா பொருள், விளைபொருள், கூழ் அமைச்சர், அமைச்சர் அமைச்சுனா அமைச்சர். அடுத்தது நண்பர், நட்பு. அடுத்தது அரண், நாட்டிற்கு பாதுகாப்பு. ஓகேவா? மொத்தம் ஆறு, ஆறும் நிறைய கொஸ்டின்ஸ் பாருங்க. மூன்று பண்பு எது, ஆறு எது, ஐந்து குணம் எது, நான்கு குணம் எது, மூன்று குணம் எது, இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஓகே, என்னென்ன? படை, குடி, கூழ், அமைச்சர், நட்பு, அரண். இந்த ஆறும் இருப்பவர் பார்த்தீங்க அப்படின்னா அரசருள், இந்த ஆறும் இருக்கிற அரசர் ஆண் சிங்கம் போன்றவர். இங்கே ஏறு அப்படின்னு சொல்கிறாங்களா, இது ஆண் சிங்கத்தை குறிக்கும். ஆண் சிங்கம், ஆண் சிங்கத்தை போன்றவர். அரசர்களுள் எப்படிப்பட்டவர் அப்படின்னா சிறந்த அரசர்னு சொல்கிறாங்க. அரசருள் ஏறு அப்படின்னா அரசருள் ஆண் சிங்கம் போன்ற அரசர். என்னென்ன இருக்கணும்? படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண். அவ்வளோதான். இது ஆல்ரெடி கேட்டுட்டாங்க, உங்களுக்கே தெரியும், பழைய கொஸ்டின் பேப்பர் பார்த்துருப்பீங்க. அடுத்தது அஞ்சாமை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் கேட்டிருக்காங்க. அஞ்சாமை ஈகை. அஞ்சாமல்னா பயப்பட, அஞ்சாமல் இருப்பது, அச்சமில்லை. அடுத்து ஈகைனா கொடுத்து உதவுவது, கொடை. அடுத்து அறிவு, அறிவு தான். ஊக்கம், ஊக்கம்னா ஊக்கத்தன்மை. இந்த நான்கும் எஞ்சாமை வேந்தருக்கு இயல்பு. இந்த நான்கும் இருப்பது யாருடைய இயல்பு அப்படின்னா அரசனோட இயல்பு, அதான் வேந்தனோட இயல்பு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட கொஸ்டின். என்னென்ன அப்படின்றத திரும்ப சொல்கிறேன். பயப்படாமல் இருக்கிறது, அஞ்சாமை, கொடுத்து உதவுவது, கொடை, ஈகை, அறிவு, ஊக்கம். யாருடைய இயல்பு அப்படின்னா வேந்தருக்கான இயல்பு. அடுத்தது பாருங்க, இதுவும் ஆல்ரெடி கேட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஸ்டின். தூங்காமை, தூங்காமை, கல்வி, துணி உடைமை இம்மூன்றும் இம்மூன்றும் இந்த நிலத்தவே ஆள்பவருக்கு நீங்கா நிழல் ஆள்பவன். இந்த உலகத்தையே ஆளணும்னு நினைக்கிறவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா தூங்காமை. தூங்காமை அப்படின்னா காலம் தாழ்த்தாமை. நாளைக்கு பண்ணுவோம், நாளை கழிச்சு பண்ணுவோம், இல்லை அடுத்த வருஷம் பண்ணுவோம், இந்த மாதிரி காலம் தாழ்த்தாமல் இருக்கணும். அதான் தூங்காமை. கல்வி இருக்கணும், துணிவுடைமை இருக்கணும். இந்த மூன்றும் இந்த உலகத்தவே ஆளணும்னு நினைப்பவருக்கான பண்பு. அடுத்தது பாருங்க, இந்த மூணு மூணு திருக்குறளுமே கேட்டாங்க. அடுத்து நாலாவது திருக்குறள் இது இன்னும் கேட்கல. இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறன் இழுக்காது அப்படின்னா அற செயல்களிலிருந்து வலுவாமல், அறனிலிருந்து தவறக்கூடாது. அரண், ஓகேவா? அறனிலிருந்து இழுக்காதுன்னா அதுலேருந்து தவறக்கூடாது. அல்லவை நீங்கினா தீயவை நீங்கி, அல்லவைனா பாவம் அல்லது தீயவைன்னு சொல்லுவோம். தீயவை நீங்கி மரண் இழுக்கானா வீரம் குறையாமல், வீரம் இழுக்கா மானம் உடையது அரசு. என்னென்ன அப்படின்னா நாலு பண்பு சொல்கிறாங்க. அரண் இழுக்காது, அந்த அறப்பண்புகளிலிருந்து தவறாமல், அல்லவை நீங்கினா தீயவை நீங்கி, மரண் இழுக்கானா வீரம் குறையாமல், மானம் உடையது. இந்த மூணு பண்பும் உடையது ப்ளஸ் வந்து அந்த மாதிரி மானம் உடையதாக இருக்கிறது என்ன அப்படின்னா சிறந்த அரசன், அரசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிறந்த அரசுக்குரிய பண்புகளாக சொல்கிறாங்க. ஓகே, இது இன்னும் கேட்கல. நாலாவதாக நான் சொன்ன திருக்குறள் கேட்கல, இது கேட்டுட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர் ரீட் பண்ணியிருப்பாங்க பட்ஜெட்டில். ஸோ நிறைய டைம் கேட்டாங்க. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும், வகுக்கணும், எதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்றத வகுக்கணும். வகுத்தலும் வல்லதரசு. இயற்றல்னா பொருள் வரும் வழி, ஐ மீன் வருவாய் வரும் வழியை பெருக்க வேண்டும். ஒரு வழியில் மட்டும் இன்கம் வந்தால் நாட்டிற்கு பத்தாது, போதாது. பல வழிகளில் பொருள் வரணும். அதான் இயற்றலும் ஈட்டலும் சேமிக்கணும். அடுத்தது காத்தலும் பாதுகாக்கணும். அந்த பாதுகாத்தலை வகுக்கணும். இது எதுக்கு இந்தந்த இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வகுக்கணும். வகுக்கிறது நல்ல வல்லது அரசு. மொத்தம் நாலு பண்பு சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா வருவாய் வரும் வழியை பெருக்க வேண்டும், அதனை சேமிக்க வேண்டும், அதனை காக்க வேண்டும், அதை நாட்டிற்கு செலவு செய்ய வேண்டும், அதான் வகுக்க வேண்டும். மொத்தம் நான்கு பண்பு. இது ஆல்ரெடி கேட்டாங்க. அடுத்தது காட்சிக்கு எளியன் கடும் சொல் அல்லேன். கா பா எளிமையாக இருக்கிறது. இப்போ பார்க்க போனோம் அப்படின்னா இப்போ ஒரு கலெக்டரை பார்க்க போகிறோம், ஈஸியாக அப்பாயின்மெண்ட் கிடச்சிருமா? சில இடங்களில் கிடைக்கும், சில இடங்களில் கிடைக்காது. அந்த மாதிரி இல்லாமல் எளிமையாக அவங்கள அணுகணும். அதான் அரசன், அரசனை எளிமையில் எளிமையாக அணுகணும். அதான் காட்சிக்கு எளியன் கடும் சொல்லால் அல்லேன், கடும் சொல்ல கூறாதவன்.
ஓகேவா? கடும் சொல் அல்லாதவன். மீ கூறும் மன்னன் நிலம். அந்த மாதிரி பண்புடையவன் பார்த்தீங்க அப்படின்னா அவர் செய்கிற நாடு, அந்த அவர் ப ஆட்சி செய்கிற பகுதி பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்டவர்? காட்சிக்கு எளியர், எளிமையாக அவரை அணுகக்கூட அணுகணும். ப்ளஸ் கடும் சொல் கூறாதவர், கடும் சொல் அல்லாதவர். இந்த உலகமே புகழும். ஓகேவா? இந்த உலகமே அவரை, அவருடைய நாட்டை புகழும். அவருடைய நாட்டை எப்படிப்பட்டவர்? காட்சிக்கு எளியன், கடும் சொல் அல்லேன். ஓகே, அடுத்தது பாருங்க ஏழாவது திருக்குறள். இன் சொல்லால் ஈத்தளிக்க வல்லாருக்கு தன் சொல்லால் தான் கண்டதனைத்தும் இவ்வுலகு. கண்டதனைத்து இவ்வுலகு. ஸோ இது என்ன அப்படின்னா இன் சொல்லால் அதிலே இருக்கு. இனிய சொல்லுடன் பிறருக்கு ஈத்தளிக்கனா கொடுக்கறது. அது எப்படி கொடுக்கணும்? இனிய சொல்லால் ஈத்தளிக்கணும். கொடுக்கும்போதே அவங்கள திட்டிக்கிட்டே கொடுக்கக்கூடாது. எப்படி கொடுக்கணும் அப்படின்னா இனிய சொல்லால் ஈத்தளிக்க வல்லாருக்கு, அப்படிப்பட்ட அரசனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வையகமே வசப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிய சொல்லால் இன் சொல்லால் ஈத்தளிக்கும் வல்லாருக்கு தன் சொல்லால் தான் கண்டதனைத்தும், அவர் இந்த மாதிரி பண்பு கொண்டவர், இனிய சொல்லால் கொடுத்து உதவும் பண்பு கொண்ட அரசன், அரசனுக்கு இந்த உலகமே வசப்படும், இவ்வையகமே வசப்படும். உலகம் தான் எண்ணி அவர் நினைக்கிற மாதிரியே வந்து அமையும். அவர் ஆட்சி பண்ணுற பகுதி எண்ணியவாறே அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுவும் கேட்கல. அடுத்தது முறை செய்து காப்பாற்றும் மன்னன் மக்களுக்கு இறையென வைக்கப்படும். இது நமக்கு தெரிஞ்சிருக்கும், வேற ஒன்றும் இல்லை. முறையோடு ஆட்சி செய்கிற மன்னன் அவர் வந்து மக்களுக்கு கடவுள் மாதிரி இறையென்று வைக்கப்படும். எப்படி ஆட்சி பண்ணணும்? முறையாக ஆட்சி பண்ணி மக்களை காப்பாற்றும் மன்னன் மக்களுக்கு கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த திருக்குறள் செவிகை செவிகை பச்சொற் பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. சான்றோர்கள், இது ஒரு நல்ல ஒரு திருக்குறள். செவிகை செவிகை பச்சொற் பொறுக்கும். இப்போ சான்றோர்கள் கண்டித்து சொல்வது கேட்பதற்கு அரசனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் வெறுப்பாக தான் இருக்கும். ஆனால் சான்றோர் சொல்கிறாருன்னா அது நல்ல நல்ல குணம்தான், நல்ல ஒரு செயல்தான். அவங்க சொல்கிறது கேட்கணும். ஆனால் அவங்க வந்து கண்டித்து சொல்கிறாங்க. கண்டித்து சொல்லும்போது அதுக்கு வெறுப்பாகாமல் அதனை கேட்டு அதனை கேட்டு அதனை பொறுத்து அந்த குறைகளை நீக்கும் பண்புடைய பண்புடைய வேந்தனின் வேந்தனின் குடையின் கீழ் இந்த உலகமே தங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சான்றோர் சான்றோர் சொல்கிறாங்க அப்படின்னா நமக்கு தேவையானதை தான் சொல்லுவாங்க. அப்படி சான்றோர் சொல்லும்போது அவர் கண்டித்து சொல்கிறாரு அப்படின்னாலும் அதனை பொறுத்து அந்த சொல்லுக்கு வெறுப்பாகாமல் பொறுத்து இருக்கக்கூடிய பண்புடைய வேந்தன் குடையின் கீழ் இந்த உலகமே தங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசி திருக்குறள் இதுவும் கேட்டாங்க.
கொடை அளி செங்கோல் குடி ஓம்பல் நான்கும் உடையவனா உடையவனாம் வேந்தருக்கு ஒளி. அரசர் அரசர்களில் விளக்கு மாதிரி இருக்கிறவங்க யார் அப்படின்னா லைட்டு மாதிரி லைட்டு மாதிரி இருக்கிறவர் யார் அப்படின்னா நான்கு பண்பு. ஒன்று கொடை, அடுத்தது அலினா இரக்கம், அலி, அடுத்தது செங்கோல், அடுத்தது தளர்ந்த குடிகளை காத்தல். நல்லா இருக்கவங்கள இன்னும் டெவலப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் வறுமை அந்த மாதிரி தளர்ந்த குடியில் இருக்கிறவங்கள காத்தணும், காத்துக்கறணும். இந்த நான்கு பண்புகளை உடைய அரசன் அரசர்களுக்கு விளக்கு போன்றவன். என்னென்ன பண்புனா கொடை உதவுறது, இரக்கம், அலினா இரக்கம், செங்கோல், அடுத்தது குடி ஓம்பல். குடி ஓம்பல்னா தளர்ந்த குடிகளை காத்தல். இந்த நான்கும் உடையவன் அரசர்களுள் விளக்கு போன்றவன். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா, இறைமாட்சி அப்படின்ற அதிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க.